Hi, nice girl.
மதுரையிலேருந்து அப்படியே வந்திருக்கீங்களா?
எதுக்கு
கண்ணா போயிட்டு வந்தீங்களா கண்ணா ஆஸ்பத்திரிக்கு?
எதுக்கு?
அதாவது கண்ணா ஆப்ரேஷன் பண்ணிக்கலான்னு கேட்குறேன்.
ஏய் ஸ்டைலு தெரியாத
ஆ, ஓ, நல்லா இருக்கீங்களா?
என்ன?
நல்லா இருக்கீங்களா?
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
அப்புறம் என்ன?
வந்ததுலேருந்து மண்டக்கணமாக பேசிக்கிறீங்களே, மோந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மண்டக்கணம் தான். என்ன பண்ணுவ?
மண்டக்கணமா?
என்ன பண்ணுவ? என்ன
ஏய், என்ன இப்படி மரியாதைலாம் பேசியிருக்க? போய் அங்கிட்டு, எனக்கு கோவம் வராது, வந்துச்சுன்னா ஏதாவது பயந்து.
ஒட்டுன்னு கோவப்படுவேன்.
ஏய், இங்க பார்க்க பெரிய மனுஷமா இருக்க, அசிங்கப்பட்டு போயிடாத, போங்கிட்டு.
படு படு படுங்கிறேன்.
ஏன்
அப்புறம் என்ன நான் டென்ஷன் ஆனேன்னு வச்சுக்கவே, என்னை
படு படு
ஹலோ,
என்னாலே கட்டுப்படுத்த முடியாது.
படு கோவப்படு.
சொல்றத கேளு, தேவையில்லாம பேசியிருக்காத.
பாரு பார்க்கிறேன்.
நீ ரெண்டு வருஷமாக தான் சொல்லிட்டு இருக்க.
ஏய், இங்கறியா, உனக்கு அவ்வளோதான்.
படு.
இல்லை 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 ரெண்டு
என்னம்மா?
என்னங்க கோ படு படுனீங்க, படு படுனுங்கிறீங்க, இப்போ வந்து
ஏனே அரியண்ணே, சரி, ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில கையை வச்சு தள்ளி அடிக்குது.
இப்போ பட்டுக்கிட்டு முழிக்கிறீங்க.
எஸ்,
பதிலுக்கு நீங்க நெஞ்சில கையை தள்ளி வச்சு அடிங்க பார்ப்போம்.
யோ, நீ எனக்கு அப்பா வேணுமியா?
நீ ஓசில ப்ளூ பிலிம் பார்க்கலாம்னு ஆசைப்படுற. I don't like mister Muthuraj.
Hello hello, அவன் ஓசில் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் கோவப்படு படுனீங்களாங்க, ஒரு பொம்பளை புள்ள கோவப்படுச்சுலங்க, நெஞ்சில் கையை வச்சுக்கிறாங்க, நீ
Yes yes, படட்ட நானும் நெஞ்சில கையை வச்சு தள்ளி போடுவேன்.
அப்போ படுத்துருமில்ல, ஆட்டோமேட்டிக்காக படுத்துருமில்லங்க.
என்னது என்ன?
எனக்கு ஆசை இருக்குது.
ஆனா பொண்டாட்டி தடுக்குது.
ஆனா குடும்பம் தடுக்குது.
இது மட்டும் கோரஸா வந்துடுவாங்க. நமக்கு ஒரு இடைஞ்சல் பண்றதுன்னா என்ன டெக்னிக்கா? தரு நீ அடி உத, don't care.
ஏ, கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் அறிவுங்கிறதே இல்லை.
என் சர்வீஸில் எம்புட்டு செருப்படி.
சோத்த திங்கிறியா? சோத்தத்தை விட்டு வேற எதை திங்கிறியா? மனுஷனா நானின்னு இப்படி திரியிற எரும மாடு மாதிரி.
ஏ பேசு பேசிக்க.
என்ன பேசியா? கொஞ்சமா ரோசமாவது வேணும். பொம்பளை பிள்ளைகிட்ட நின்று பேசாம கொஞ்சம் மரியாதை வேணும். எதுவுமே தெரியாத எரும மாடு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்க.
Thank you thank you.
ஆ, என்ன? நான் உன்னை வர்ணிச்சு பேசல, உன்னை நான் திட்டிக்கிட்டு இருக்கேன்.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா. என்ன வேணா பேசு. காரி துப்புறியா? துப்பு.
துப்புமா துப்புமா துப்புமா.
அது எனக்கு பன்னீர் தெளிச்சது மாதிரி.
பண்ணி தெளிச்ச மாதிரியா?
செருப்பு நீ அடி, அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி.
ஐயோ,
விளக்க மாத்திர நீ அடிய, அது எனக்கு வெஞ்சாமரை வீசின மாதிரி. பிய்ய கரைச்சி என் தலையில் ஊத்து, அது எனக்கு சந்தனாபிஷேகம் பண்ண மாதிரி.
சீ.
எதுக்கும் கலங்க மாட்டேன். உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மழுங்க பையன் யாரான்னா அது அறிகிறேன்.
ஏ போயாங்கிட்டு ஒன்னா நம்ம மழுங்க பையன் சொல்லிக்கிட்டு தெரியுற.
மைக்கு போட்டு மேடை போட்டு லைட்டு போட்டு இத்தனை கேமரா வச்சு சொல்லியிருக்கிறேன். கவலைப்படுவேனா? மழுங்கந்தான். நீ எப்படி?
நான்லாம் ரோசக்கார ஆளு.
அம்மாடி,
குடிக்காதவங்க அந்த ஊரில் இருந்தால் கூட நாங்களாம் குடும்பத்தை காலி பண்ணிட்டு போகிற ஆளுங்க. அப்படி நினச்சிட்டு இருக்காதிய.
நீங்களா? நீங்க பேசக்காரவ.
ஆ, ரோசக்கார ஆள். எங்கள் அப்பா மேலாம் பல கேஸுகள் இருக்குது, தெரிஞ்சு வச்சுக்க.
அது தெரியும், இந்த கருவாடு களவாண்ட கேஸ் தானே.
ஆ, அவர் கருவாடு கலவாண்டாங்க.
ஹலோ ஹலோ, கருவாடு
நீங்கள் வேற.
சரி,
சும்மா இருங்க. அந்த கிழவியை எட்டி குளிக்கும் போது.
நீ ரோஷக்காரியாவே இரு, நான் வேணாங்களே.
ஆ
கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்டிருக்கியா?
என்ன
மழுங்கம் பொழைச்சான் மானஸ்தன் செத்தான்.
ஏ அது என்ன மழுங்க முளைச்சேன் மானஸ்தேன் செத்தேன்.
ஏன் பெருசுகளை கேளு சொல்லுவாங்க, அதுதான் பழமொழி. ஏன் சொன்னேன்?
ஏ ஏன்
அங்கதான் நிற்கிறேன் ஆம்பளை. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க.
என்ன?
நீ ரோஷக்காரி தானே, நான் மழுங்க பையன் தானே.
நான் ரோசக்காராளு, நீ மழுங்க.
ஒரு பேச்சுக்கு சும்மா காய்ச்சிக்கு லுலுவாய்,
ஒரு பேச்சுக்கு சும்மா காச்சுக்கு சொல்லுங்கள்.
நீ ஒரு அஞ்சு லட்ச ரூபா என்கிட்ட கடை வாங்கிவிட்டேன்.
அஞ்சு லட்சமா?
டோர் லாக். சும்மா காய்ச்சிக்கிட்டான், பயப்படாத, பேச்சுக்கிட்டேன்.
சும்மா சும்மா சின்ன பேச்சுக்கு தாமா.
இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? அஞ்சு லட்சம் ரூபா என் ஜீவன்.
அட விடுமா, நெருப்புன்னா சுட போதா.
அட யாமா, நீ
வாங்கிவிட்டேன்.
ஆ
அஞ்சு கோடி ரூபாயை வாங்கலாம்.
வருஷம் அஞ்சு ஆகி போச்சு.
ஆ
நீ வட்டியும் கட்டல முதலும் கட்டல.
முதல்ல ஏன் கட்டலை வட்டி
போன் பண்ணி கேட்கலாம்னு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஓஹோ, இது வேற.
செல்லு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
இன்னைக்கு நாடகத்துக்கு நான் தான் பப்புன்னு தெரியாமல் வந்து மாட்டிட்டேன்.
கூடவே வந்தியல யாராவது ஒரு ஆள் சொன்னியலாயா?
சொல்லக்கூடாண்டாரு.
இப்போ நான் கடன் கொடுத்தவன் சும்மா இருப்பனா?
அதெல்லாம் கேட்கணும்ல. நம்ம காசு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம், வட்டியும் கட்டலை முதலும் கட்டலை.
ஆ
அதெல்லாம் பொம்பளை பிள்ளையோட கொடுத்த காசை கேட்காம இருக்கலாமா?
என்னம்மா இப்படி இருக்க?
ஆ என்ன அதெல்லாம் கேட்பியல, என்னம்மா ராணி தங்கச்சி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ராணி தங்கச்சி நல்லா இருந்தான்னா நல்லா இல்லாட்டா?
ஆமாம். ஆ சரி ராணி எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா?
ஆ ஆ
ஏன்னா அஞ்சு லட்ச ரூபா கடை வாங்கினேன் தரல, பரவாயில்ல நீ தர வேணாம், நீ பூவோடையும் பொட்டோடையும் எப்போதும் நல்லா இருக்கணும், என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போவுமே உண்டு.
அடடா அடி இளவ.
நீ அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுக்கலைனாலும் பரவாயில்லை, நான் சோத்துக்கே வழி இல்லாமல் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன், பரவாயில்ல நீ நல்லா இருந்தால் அதுவே போதும், ஒன்று வேணாம், அந்த ஒரு லட்சத்தை மட்டும்.
ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ
ஆமாம் எப்படியாவது டெய்லி வட்டியும் முதல் அதெல்லாம் ஒன்று வேணாம்.
ஆமாம் ஆமாம்,
ஆ அந்த ஒரு லட்சத்தை மட்டும் டெய்லி ஐம்பது ஐம்பதா முடிஞ்சா கட்டு, இல்லைன்னா வேணாம், பாவம்
ஆ ஆ ஆ
இல்லைன்னா வேணாம் பாவம்.
நீனே சிரமப்படுற ஆளு.
ஹலோ, உங்கள்கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துவிட்டு நாங்கள் என்ன மாதிரி அணி நல்லா இருக்கியா, நான் அஞ்சு லட்சம் கொடுத்து விட்டேன் நக்கிட்டு அலையிறேன் இப்படி கேட்பாங்களாங்க.
அதுங்க நக்குங்க நக்காம போங்க, அது உங்க.
போட்டுன்னு வச்சுக்க. சரி, நான் கேட்குற மாதிரி இப்போ எப்படி கேட்குறேன்னு.
கேளுங்க பாப்பா.
ஏண்டி லொப்பன் நாய, வாய முட்ரி கடங்காரன் நாய், பேசாதடி பேச்சிருக்கி.
யோ இங்க இருங்க,
ஏண்டி எச்சிக்கல நாய, வாய மூடுறி.
இங்க அவ்வளோ
வாங்க நில்லடி, பத்து வட்டினாலும் பரவாயில்ல கொண்டாங்க கொண்டாங்கன்னு வாங்கி வாய மூடலாம்.
பத்து வட்டியா
பிரியாணியை வாங்கி குடும்பத்தோடு உட்காந்து பிய்யத்தின மாதிரி ஆவு ஆவு ஆவு.
பசி பசி
இதில் மாமா
ஆ
ஆ
இவங்களுக்கு கார் கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதான், சளி பிடிக்குமா, பிஸ்லரி வாட்டர் வேணுமா, பிஸ்லரி.
வேற என்ன தண்ணி? ஆ
கூலிங் இங்க இருங்க,
அதுக்கு என் மூத்தத்தை குடிலா. பேச்ச நிப்பாற்றி பேச்சிருக்கி. வாங்கின காசை கொடுக்க வக்கு இல்லாத, காசு கொடுக்க வக்கு இல்லாத நாய் உனக்கு எதுக்கு பாவாடை சட்டை?
பொறுமையா பேச.
ஆ
அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
நிறுத்திரி. அவுத்து போட்டு அம்மனை குண்டியா வெள்ளை வெள்ளையர்னு பிராய்லர் கோழி மாதிரி முள்ளு முள்ளு முள்ளுன்னு திருடி.
உன் கற்பனையில நெருப்ப வச்சு கொளுத்த.
பத்து வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ச்சாது என் பணத்தை கொடுக்கணும் முடியும்.
ஆ
பத்து பாத்திரம் தேய்க்க முடியல, பத்து பணத்தை போயாவது கட்டு அப்படின்னு நான் கேட்குறோம்னு வச்சுக்க.
யோ சரியா நிப்பாட்டியா போல. அதான் கேட்டுட்டியா, அப்புறம் எப்படியா கேப்ப?
பேச்சுக்கு
கேட்டா நீ ரோசக்காரி என்ன செய்வ?
ஆ அதெல்லாம் எங்க அப்பன்ட்டு கிட்னியை வித்தாது உன் கடனை அடைச்சு புரிவேன்.
அதெல்லாம் சட்னி ஆகி முடிஞ்சு வச்சு.
ஏற்கனவே எடுத்தாச்சு, அது எல்லாம் எடுத்து வச்சு
ஆமா,
ஏங்க விற்காத வித்தாத உங்க கடனை அடைச்சு புரியுங்க.
உனக்கு அறிவு இருக்கா?
ஏங்க
அதுவே விற்காததுன்னு நீயே சொல்லிவிட்ட, அது எப்படி விற்ப?
அட எனக்கு கொடுப்பாங்க காசு. எங்க அப்பா மிருதங்கட்டை, எங்க மாமாவோட மிருதங்கட்டையை வச்சாது.
இந்த கேள்வி கேட்டிருக்கேன்.
ஆ அட நீங்க வேற உங்க கடன் உங்க கடனை அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
ரோசக்காரியா இருந்தா என்ன செய்ய? எல்லாருக்கும் உளறதே.
என்ன இப்படி கேட்டு போகுது?
கயர் நான் கொண்டு வர்றேன்.
பல பல.
என்ன செய்வ?
தூக்கு மாட்டி தொங்கிருவேன் உங்க கடனை அடைச்சிட்டு.
கைவிடு.
ரோசக்காரன்
இப்படியெல்லாம் ரோசாவுக்கு இப்படியெல்லாம் மானங்கட்டத்தனமாவா வாழ்றது?
நீயே ஒத்துக்கிட்டியா? நீயே ஒத்துக்கிட்டியா?
என்னண்ணே தொங்கிருவேன்னு கடனை அடைச்சிட்டு தானே தொங்குறேன்.
தூக்கு போட்டு அதுதான் ரோசக்காரி, சாகத்தான் முடியும். இப்போ தோசையை புரட்டி போடுவோம்.
எப்படி
ஆ
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு ஐம்பது ரூபா கடை வாங்கியிருக்கேன்.
ஏங்க அது மட்டும் அஞ்சு லட்சம், நீங்க மட்டும் ஐம்பது ரூபாயா?
நல்லா கேளுங்கப்பா.
அம்மா, அஞ்சு கோடி வாங்கினாலும் நீ அடைக்கலாம்.
ஏன்
ஆண்டவன் உனக்கு இந்த அமைப்பை கொடுத்துருக்கான். நம்மளால முடியாது தாயி, புண்ணாக்கிடுவாங்க, அதுக்கு ஒத்துக்கிறவும் மாட்டாங்க. ஏதோ சரக்கு அடிக்க காசு இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபா வாங்கிவிட்டேன்.
ஐம்பது ரூபா வாங்கினில குடியார நாயே, பிச்சைக்கார நாயே, ஐம்பது
இப்போ நான் கொடுக்கல. கேளு.
நல்லா கேளுமா
ரூபா கொடுக்க வக்கு இல்லை. நீலாம் எதுக்கு உசுரோட தெரியுற?
சாமி, கேளுமா நல்லா.
இல்லை கேட்குறேன், உனக்கெல்லாம் எதுக்கு பேண்ட் சட்டை? இதுக்கு மொட்டை குண்டியா தெரிய வேண்டியதானே? உன்னை நாய் அதிலே கடிக்க மனுஷனா நீலாம்? ஆ அரி அரி வச்சிருக்கியா இல்லை அவுச்சு உச்சு தின்ட்டு வந்திருக்கியா?
Hello bro,
வாவ், நைஸ் வாய்ஸ்.
ஐம்பது ரூபா கொடுக்க வக்கு இல்லை உனக்கு கெட்ட கெட்டைக்கு கூலிங் கிளாஸ் கண்ணாடி. ஆ இல்லை கேட்குறேன், உன்னைய அருவா எடுத்துக்கிட்டு வாயில வெட்டினான்னு இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் அந்த மானங்கட்ட பொழப்புக்கு.
வாவ்.
என்னங்க இப்படி கேட்குதே, குரோசம் இல்லையா உங்களுக்கு?
என்ன சொன்னீங்க?
இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம்னு.
போதை வருமா?
ஆ
போதை போதை வருமா?
எதுல?
மூத்திரத்தில் போதை வரும்னு தெரிஞ்சால் நான் ஏன் நானூறு ஐநூறு கடையில் செலவு பண்ணுறேன்?
மூத்தரத்துல போதையா?
அதானே.
அழகாக அஞ்சு லிட்டர் கேனை உங்ககிட்ட கொடுத்து விட்டேன்.
அஞ்சு லிட்டருக்கேனா?
அட பையன் ஒரு வாரத்துக்கு சொட்டு நீர் பாசன மாதிரி சேகரித்து கூட கொடு, எப்படி பவுண்டா கலந்து தான் சாப்பிட போகிறேன். நீ கொடுக்கணும்னு நினச்சேன்னா கேன் வேண்டாம், அப்படியே டைரெக்டாக சாப்பிடுவேன்.
ஆ
இதுக்கெல்லாம் கவலைப்படுவாடா? இப்போ நீ என்ன கேட்குற?
எப்பயா அந்த ஐம்பது ரூபா காசை கொடுப்ப?
ஒரே வார்த்தை தான், கொடுப்போம்ல, இருக்கும்போது வாங்கிக்க.
அதே எப்போ கொடுப்பீங்க? எப்போ இருக்கும்?
வேலை வெட்டி போனால் தானே காசு.
எப்பங்க வேலை வெட்டிக்கு போவீங்க?
போகணும்னு மூடு வந்தால் தான் போவேன்.
அதையா எப்பயா மூடு வரும்?
மூடு வந்தால் நீ வேறையா?
ஏய் ஐம்பது ரூபா குடியா?
பணத்தையும் கொடுத்துவிட்டு என்கிட்ட படுக்கும் வரம்ன்றாடா.
ஐயா ஐயா
கொல்ல பண்ணிடுவேன்.
உன் மகளைத்தான் சொல்றேன், இப்படி சிரிச்சு கிடக்க நீ.
ஐயோ எங்க அப்பா லூஸ் ஆயிட்ட.
நீ என்ன காட்டிலும் மழுங்க பையன் போல இருக்கு.
ஏ எங்க அப்பா ஒரு லூசியா செவனே நிறியா.
உங்க ஒப்பனுக்கும் லூசா?
ஏய்
சரி, சந்தோஷம். இதுதான் மழுங்க பையன், தெரியுதா? என்ன நீ உரிக்க உரிக்க கேட்டாலும் பேசாம தான் இருப்பேன். அதுக்கு தான் சொன்னா, ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை குடுறான்னா. ஏன் காசை ரோசக்காரனுக்கு கொடுத்தா சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டு விட்டான்னா நீ சொன்ன மாதிரி எதையோ விற்று கொடுத்து விடுவான்.
ஆ
மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தாதான் நீ இப்படி என்ன கேட்டாலும் என்ன திட்டினாலும் அவன் பாட்டுக்கு தலைக்கிளை ஓட்டு சோத்துன்ட்டு எந்திரிச்சு மயிறு வச்சுன்னு போயிடுவான்.
அப்படித்தான் மலங்க பயல் கொடுத்து விட்டோம்.
குடும்பம் கெட்டு போகாமல் இருக்கேன். நீ எம்பிட்டு பேசுற எதுக்கான?
ஏய் எடியா கைய மேல.
சரி சரி வா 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 வா.
ஏய்
ஆடா சும்மா வாமா, ரொம்ப பிகு பண்ணுவேன், தொடப்படாதாங்க.
போயாங்கிட்டு. ஆஹா
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம திறந்தேன்.
அந்த கிளவிய போட்டு அமுக்கணும் நீ தானையா?
அது கிளவியா?
என் கூட துணைக்கு வந்த கிளவியை ஏயா அந்த மாதிரி பண்ண?
ஏம்மா
அதுக்கு நான் என்ன செய்ய? ஓன் சேலை எடுத்து பொத்தி படுத்திருந்துச்சு. ஓ அளவு தான் அதுவும் குட்டட்டின்னு இருக்கும். சரி நல்லா இருக்குன்னு. ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த பீஸ்.
ஏங்க
உன்னே நல்லா இல்லைன்னு சொல்லுது அது.
அதுக்கு என்ன முடியும்? சில நேரத்தில் அப்படித்தான், எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? ஒரு நேரம் முன்னது முன்னது ஆகத்தான் செய்யும். என்ன நம்ம என்ன மிஷினா கரெக்டாக சுவிட்சை போட்டுன்னு ஐம்பது அடி டப்பு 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 அடிச்சு.
கிளவிக்கே உன்னைய பிடிக்கல போ.
இங்கே மறுபடியும் மறுபடியும் உனக்கு சொல்கிறேன், எச்சரிக்கிறேன், நமக்குள்ள சமானம் போ.
என்ன
டப்பு டப்பு.
நான் சமாதானமா வரமாட்டேன்.
ஒரு ஆ ஒரு ஆணின் தயவு பெண்ணுக்கு வேணும், பெண்ணின் தயவு ஆணுக்கு வேணும்.
ஆ ஆ ஆ ஆ
அது ரெண்டு சேர்ந்தா தான் உலக உற்பத்தியே. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உலகத்தை உற்பத்தி பண்ணுவோம்.
ஆ இனிமேல் உட்காந்துக்கிட்டு உற்பத்தி பண்ணலாம்.
உட்கார்ந்துக்கிட்டு பண்ணாட்டி என்ன?
ஆ
சரி பரவாயில்ல, அதை பற்றி உங்களுக்கு இல்லை.
சரி சரி சரி.
ஆமாம், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
மாம்பழையா வர மக்கரே.
ஆ மாம்பழம்.
ஆ செக்கச்ச வந்த பழம் தேனாக இனிக்கும் பழம் எல்லோரும் வாங்கும் பழம் இது எனக்குன்னு பிறந்த பழம் எத்தனையோ பேர்கிட்ட மாம்பழம் பாத்தியா எனக்கு
கமா டெல்மி. பழம் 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 ஏ பழம் பழம்.
கை. நான் கொய்யா பழம் விற்கல, மாம்பழம் விற்கிறேன்.
இந்தம்மா அந்த அதாவது எஃப் எஃபெக்ட்
இல்லைம்மா, உங்களுக்கு பின்னாடி சப்போர்ட் பண்ணுவேன். ஏ பழம் பழம்.
நான் நான் சப்போட்டா பழம் விற்கல, நான் மாம்பழம் விற்கிறேன்.
ஏ பழ பழ பழம்
ஏன் சப்போட்டா பழம் தான் அப்படி சொல்லணுமா? அப்படி இல்லைம்மா, மாம்பழம் நல்லா இருக்கு இந்த பழம் உண்மையிலே நல்ல நிறம்.
ஆ
இந்த நிறத்துக்கே அப்படி
ஏங்க உள்ள வச்சிருக்கேன், நீங்க என்னங்க நல்ல நிரம்பி
நீங்கள் உள்ளே வச்சிருக்கீங்க, வெளியே தப்பிக்கிட்டு வருது பாருங்க.
என்னது?
மாம்பழம் தான் கூடையிலேருந்து நிறைஞ்சு ஒடியாருது வெளியே பார்த்தேன்.
துணியை போட்டு முடுமா கூட.
ஏம்மா
துணியை போட்டு மூடவா?
இது எது என்ன ஜாதி மாம்பழம்?
கூட மல்கோவா.
நான் பல ஜாதி மாம்பழம் சாப்பிட்டவன்.
எப்படி?
மல்கோவா, புதாத்தாத், காசாலட்டு, கல்லாமணி, பாலாமணி, நீலா, இப்படி பல மாம்பழம் சாப்பிட்டவன்.
ம்
உண்மையிலேயே நல்லா இருக்கு.
ஹலோ, நான் நீலா பழத்தை சொல்லிட்டு இருக்கேன், உன் பழைய கையை ஞாபகப்படுத்திட்டு இருக்கியா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. என்ன விலை? உண்மையிலேயே உங்களை பார்க்கல நான் ரொம்ப சங்கடப்படுறேன்.
ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபாங்க. ஒரு புள்ளையும் வாங்கிக்கல.
இந்த வேகாத வெயிலில் குடும்ப கஷ்டத்துக்காக நீங்கள் மாம்பழம் வைக்கிறீங்க பாருங்கள், அதெல்லாம் நினைக்கல, நான் ரொம்ப வேதனைப்படுறேன்.
என்ன பண்றது, எல்லாம் எங்க அப்பனுக்காண்டிதான்.
பொழப்பு வகுத்து பொழப்பு.
இப்படி வேர்க்குது பாருங்க நீங்கள். இருக்கட்டும் விடுங்க, இருங்க.
போதும், அங்கவே ஏன் தொடக்கிறீங்க?
மாம்பழத்தை துடைக்கணுமா?
அம்மா ராணி
ஏங்க
ராணி, ராணி இங்கே வா.
பின்னாடி வாம்மா.
என்னங்க மாமா கூப்பிட்டீங்களா?
என்னடா துடைக்கணுமா?
தொடச்சு விடு.
அப்பா திரும்ப
போதும்.
என்னங்க பண்றீங்க?
மூடு ஏற்றிட்டு இருக்கேன்.
என்ன மூட்டையை ஏத்திக்கிறீங்களா?
மூடு மூடு.
மூடா? ஏ
நானாவது இது மோந்து பார்த்து மூடு ஏற்றிக்கிறேன். மிருதங்காரெல்லாம் உள்பாவடை மோந்து பார்த்து மூடு ஏற்றிக்கிறேன்.
ஹலோ ஹலோ,
உள்பாவடையா?
ஆ ஏ
அப்படிலாம் பேசாதீங்க. தலை வச்சு தூங்குறது அங்கே.
அப்புறம் என்ன, துவட்டுறது குளிக்கிறது எல்லாம் அதில் தான். மிருதங்க ஒரே அதில் தான் வச்சு போட்டிருக்கேன், அவங்க தெரியாது.
தப்பி தவறி இங்கிட்டு துப்பி போறாதையா?
ஆம்மா ரெண்டாயிரம் ரூபாயா?
ரெண்டாயிரம் ரூபாங்க
ஐயாயிரம் கொடுப்பேன் நான் இதுக்கு.
இருக்கா?
ஆனால் இந்த பையனுக்கு கொடுக்காத, திங்க தெரியாதவங்களுக்கு.
ஏங்க ஏங்க என்னங்க திங்க தெரியாது?
ஏங்க எங்களுக்கு என்ன திங்கால தெரியலங்கிறீங்க?
ஆ
ஆ
அழகா கத்தி எடுத்து கீத்து போட்டு அழகா எடுத்து சாப்பிடுவோம்.
நான் சொன்னனா கத்தி எடுத்து கீத்துல ஓட்டுருவாப்லையா, அப்புறம் மாம்பழம் எப்படி சாப்பிடுறது?
அப்புறம் என்ன? ஏங்க பழத்தை நறுக்கி சாப்பிடணும்னு சொல்றாங்க.
அறுக்கக்கூடாது, கத்தி பட்டா ரணம் ஆயிடாதா?
ஏன்?
எப்படி சாப்பிடணும் பாருங்க.
அப்புறம் பழத்தை முழுங்க முடியும்?
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும். யாருங்க சும்மா தானடி இருக்கேன்.
சும்மா இருங்க. அந்த ஐயா ஒரு மாதிரியா பாக்குறாரு செவனேன்னு.
இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்யறதா அவர் செய்யறதா நினச்சி பார்க்கட்டும், அந்த ஜென்ம சாபலியை அடையட்டும். இவருங்க லைட்டாக ஒரு பம்ப் பண்ண, அப்படி காயா பழமான் அப்படி பாருங்க. ஹலோ, மாம்பழத்தை காட்ட சொன்னால் மாமரத்தை தூர காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க ஏங்க அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இது தூரு கூட இந்த மரத்தில் அழகுதான்.
நீங்க மாம்பழத்தை பத்தி சொல்லுங்க.
வலு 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 வலுன்னு டாப் டு பாட்டம் வழுக்க வர மாட்டோம்.
மாம்பழம்
ரைட் ஓகே. அப்படி நல்லா அப்படி பம்ப் பண்ணிட்டு இங்க பாருங்க, உள்ளங்கை வச்சு அப்படியே அதக்கணும்.
என்ன சோப்பு போட்டுக்கிட்டு இருக்கீங்களா பழத்துக்கு?
சோப்பு கூட போடுவேன். நல்லா அதக்கி விட்டுட்டு இருங்க, நுனியில் அப்படி ஒரு சின்ன கடி கடிச்சிட்டு இப்படி அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும். இது ரீரிக்காடிங்க. உறிஞ்சுறதுக்கு வாசிக்க வச்சோன்னா உரிமை அடிச்சுக்கிட்டு இருக்கியே. அப்படி உறிஞ்சினா அங்கே ஸ்லைஸ் சாப்பிட்ட மாதிரி குள குளக்குன்னு போகும் உங்களுக்கு.
கொட்டை வாய்க்குள்ள போயிடாமங்க.
அது நீங்கள் தான் கையை வச்சு இப்படி தடுத்துக்கிறணும்.
அதுக்கு தான் கொட்டையை அறுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடணும்.
நீங்கள் ஏதோ முடிவோடி பேசிக்கிட்டு இருக்கீங்க. மாம்பழம் வைக்க வந்தா உங்க அம்மா
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
மிஸ்டர் ஹரிஹரன், உங்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன்
ஆ
வாசம்.
உண்மையிலே.
சரி,
ஏன்னா அவங்க அம்மாவை பற்றி பேசினா எனக்கு கோவம் வந்துடும், அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏன் அவங்க அம்மா அப்படியா?
காலையில அவர் தானே போய் பாத்திரம் விளக்கணும்.
இது உங்க குடும்ப பிரச்சனை, உங்க ஒப்பனுக்கு உனக்கு நடக்கிறது, நமக்கு எதுக்கு வம்பு?
பேரை சொல்லாதீங்க, கோவப்படுவாரா இல்லையா?
மாம்பழம் வைக்க வந்து அம்மா பொம்பளை தனித்தனியா சும்மா.
மாம்பழம் வைக்கணும் அம்மா உன் பழத்தை தாரியா சும்மா.
என்ன அந்த கால் தனியா அடிக்கிருக்கு?
இது டைமிங். இது கால் கால் காலடி, கால் அடி
காலடியா?
நீ காலாடிதான் இல்லை, நீ பேசுறத பார்த்தோம்னா காலாடி பேதான்
போடுறது தான். இது என்ன? இது கால் அடிமா.
ஆ
இப்போ இது என்ன சொல்லு சொல்லுமா?
தெரியல எனக்கு.
என்ன தெரியல. இது காலடி,
ஆ, அதுக்கு பேர் என்னங்க?
கையடி. கையில் அந்த டைமிங் அடிக்கிறது அது தெரியும். என்ன நீ அது கூட தான் இல்லைன்னா அப்புறம் என்னதான் நீ மாப்பிள்ளை அடிக்கிறது? அம்மா வாய்க்கிறா வாய்க்கிறா ஆர்டர் பாடுற
என்ன பாட்டுன்னு கேட்குறான்.
என்ன வாத்தியா வைக்கிறான் பாரு. ரெடியா? இப்படி எவிட்டு எவிட்டு போனா எனக்கு எடுத்தோம்.
தெரியாம பண்ணிட்டேங்க அப்பா, தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, மன்னிச்சுக்கோங்க.
ஒழுங்கா தானே ஆடினேன் இப்போ.
ஆ அப்பா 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 மன்னிச்சுக்கோங்கப்பா.
அவர் சொல்கிற மாதிரி ஆடுமா.
ஆ மாமா மாமா அப்பா மன்னிச்சுக்கோங்கப்பா, நான் தெரியாம.
என்னம்மா நீ, நான் வீட்டில் சொல்லி கொடுத்த மாதிரி ஆடுமா.
ஆ வீட்டில் சொல்லி கொடுத்தியா?
பாத்தியா?
ஐயோ
இப்படி தப்பிட்டு தப்பிட்டு போற ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு இறங்க போகுது.
ராக்கெட் இறங்குதா? ஆ ஆ ஐயோ வெரி சாரிங்க.
ஏ
யோ உனக்கு குத்தல என்ன ஏன் குறை சொல்லிட்டு போய் அங்கிட்டு. இந்த ஆளுக்கு குத்தா தெரியலப்பா.
என்னது? எனக்கு குத்த தெரியலையா? எனக்கா?
பெரிய சிவாஜி கணேசன் வா,
Hello
Hello hello hello, mic இங்கே இருக்கு.
hello hello,
இங்கே இருக்கு மேலே.
டபுள் மைக்கில் தான் பேசுவேன்.
வாயை கிழிச்சிருவேன்.
அதான் அங்கே தான் இருக்க.
போதும் பிச்சு பிச்சு காட்டினது.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ் ராணி,
சொல்லுங்க.
என்ன எஸ் கிஸ்மியா?
உங்கள் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பர்ஃபார்மன்ஸ்.
எது சிப்பு போடாம இருக்கீங்க?
ஐயோ ஏங்க போட்டு தாங்க இருக்கேன்.
ஏங்க சைடில் ஜிப்பு போடலைங்க.
ஹலோ, சைடு ஜிப்புன்னு சொல்ல வேண்டாமா? நான் படக்குன்னு வச்சுட்டேன்.
நீங்கள் இப்படிதான் இந்த இந்த வருஷத்துலேயே இப்படி தான் காமெடி பண்ணுவீங்க.
சரி சரி சரி, கோ எது இல்லை இங்கே முதல்ல சொன்னேன்ல.
இல்லை பற்றியெல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆ சொல்லுங்க. என்ன ஏங்க இது பெருசாக இருக்கிறனால தானங்க பேச முடியுது.
சரி அதை விடுங்க, அதை விடுங்க.
அது பெருசாக இருக்கிறனால தானங்க நம்ம உட்காந்து நிற்க முடியுது.
பைத்தியம், இதுதான் பெருசு.
ஆ ஆ முடியாது.
ஆனால் அதில் பேச முடியாது. இது சிறுசு, இதில் தான் பேசலாம்.
ஆ அது பெருசாக இருக்கிறனால தானங்க அவ்வளோ உயரத்துக்கு தூக்கி கட்ட முடியுது.
கம்பை கொண்டு மண்டையை திறந்து விட்டுருவேன். கோச்சுக்காதீங்க, உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சேன்.
ஹலோ, டேமேஜில் மேரேஜ்னு கேளுங்க.
சாரி, கொஞ்சம் டன் ஸ்லிப் ஆயிடுச்சு. மேரேஜ் ஆயிடுச்சேன்.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலைங்க.
எனக்கு இன்னும் ஆகலை.
என்ன பொருத்தம் பார்த்தீங்களா?
ஏ
உங்களுக்கு மேரேஜ் ஆகலை, இந்த பாப்பாவுக்கு மேரேஜ் ஆகலை, எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை தெரியுமா?
ஆமாம், உன்னை நான் கேட்கலையே, உனக்கு ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்டேன்.
இல்லை
அப்புறம் அப்போதேருந்து இது என் மகன் இது என் மகன்.
ஏங்க அவருக்கு நான் புள்ளங்க.
ஆனால் மேரேஜ் ஆகலை உங்கள் ஒப்பனுக்கு.
எங்கள் அப்பாவுக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை.
உங்கள் குடும்பம் சூப்பர் குடும்பம்,
எங்கள் அம்மா சும்மா தான் வச்சுருக்காரு.
சும்மா தான் வச்சுருக்கா. உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
மேரேஜ் பண்ணணும் இனிமேதான்.
I love you.
நானும் உங்களை லவ் பண்ணுறேன். எனக்கு கல்யாணம் தப்பா எங்கள் அப்பாவுக்கும் கல்யாணம்.
ஒரே மேடையில் அம்மா வர சொல்லுது.
ம் ஏங்க அண்ணே?
அம்மா
ஆமாப்பா, அம்மா அம்மா அன்னைக்கும் தண்ணி தூக்க போயிடாம வர சொல்லி.
இல்லைன்னா ஆளை மாற்றி போடாம.
உன்னை எப்படிலாம் என் மனசுக்குள்ள வச்சிருக்க தெரியுமா?
எப்படியெல்லாம் வச்சுருக்கீங்க?
சொல்லட்டுமா? வா வா
வர முடியாது. அவர் என்ன என்ன வார்த்தை கேட்குறாரு?
வா வா வஞ்சி இளமாறி வந்தால் என்னை தருவேனே,
வாவா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவேனே,
வந்தால் கண்ணீழமாறே தந்தால் தன்னை இங்குதான்
வாழ்வானிலே
நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக
வாவா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவே.
இங்குதான்.
இருட்டு வயதில் ஈரத்தாமரை வாய்விட்டு சிரிக்காதோ, வாய்விட்டு சிரிக்கும் மாலை வேளையில் தேன் சொட்டு தெரிக்காதோ, தேன் கூடு உனக்கு தேகத்தில் இருக்கு தாகத்தை தணிக்காதோ, அம்மாடி நீ கொண்ட வேகம்
ஆத்தாடியாகாதம்மா
பொன் வண்டி கூத்தாடும் போது பூச்செண்டு
பூச்சென்று நோகாதம்மா.
போதும் போதும் வா
வாவா வஞ்சி இளமானே வந்தால் என்னை தருவேனே.
நான் உன்னை நினைத்தேன் நேற்று ராத்திரி நூலாட்டம் இணைத்தேனே, நான் கூட நினைத்தேன் வேறு மாதிரி
நான் கூட தவித்தேன் வேற மாதிரி பாலாட்டம் குடித்தேனே.
ஆசைகள் எனக்கும் அங்கங்கு இருக்கு ஆளைத்தான் அசத்துவதே. பொன் வண்டி கூத்தாடும் போது பூச்செண்டு நோகாதம்மா,
கால் மீது கால் போட்டு
கல்யாண நாள் இல்லையா, காலம் நேரம்
கல்யாணம் நேரம் ஏ வாவா வஞ்சி இளம்மானே
வந்தால் என்னை இங்குதானே
வாழ்நாளிலே
நீங்காமலே
நீ பாடி நான் பாடின
வா கண்ணியமாய் தந்தால் தன்னை இங்கு தானே.
கொண்டால் உன்னை கொண்டோம்.
அம்மாடி என்ன பண்றது தெரியுமா?
நான் என்ன பண்ணணும்?
வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போகணுமா?
இரு, போய் என்ன பண்ண கேட்டுப்பா. கட்டில் எடுத்து போடு.
வெளியிலையா உள்ளையா?
அந்த கட்டில் எப்பவும் வெளியேதான கிடக்கு, அது வரல.
ஆ,
இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
இன்னைக்கு நமக்கு பஸ் நைட்.
எஸ், நம்ம கலாச்சாரம் குன்றாம செய்யணும்.
ஆ, என்ன பண்ணணும்?
கைத்து கட்டில் எடுத்து போடு, அதுதான் நம்ம பண்பாடு.
ஏங்க? சரிங்க.
கைத்து கட்டில் போடுறது பெருசு இல்லை, மேலே ஜம்காலத்தை விரிச்சிடணும்.
ஏங்க?
கைத்து கட்டிலாம் ஓட்ட ஓட்டையாக இருக்கும், போய் முள்ளை மாட்டிச்சுன்னா அடியில் நாய் பூனையெல்லாம் படுத்திருக்கும், கடிச்சு அடிச்சு பிடிச்சா என்ன செய்ய முடியாது.
ஆ ஆமாம், அதெல்லாம் ஏமாந்து போயிருமா இல்லையா?
ஏய், இந்த குசும்பு தான் ஆகாதுங்கிறது.
ஆ மேல ஆ
சமுக்காலத்தை விரிச்சிட்டு மேலே ஜாதி பூவை தூவி,
ஏங்க மல்லிகைப்பூ பிடிக்காத?
இதுதான் கும் கும் நல்லா இருக்கும், மூடு ஏற்றும்.
ஆமாம் ஆமாம், தூக்கம் வரணுமா வேணாமா?
அதெல்லாம் தூக்கிறதுக்கு அது. ஜாதி பூவை போட்டு சந்தன பத்தியே ஒரு கட்டு வாங்கி கொளுத்தி சொருகு.
ஆ எதுல?
என் குண்டில சொருகுடி.
அப்ப நீங்க குப்புறப்படுத்திக்கிங்களா?
அப்ப படுத்தா சொருகுவியா நீ? அது இல்லை, பால் இருக்கு இல்லையா, பால் ரெண்டு லிட்டர் பாலை கால் லிட்டர் பாலா சுண்டை காய வச்சுக்கணும்.
ஆ அதுவும் இல்லையா? பால். ஆ
ஏங்க பால் கேட்டியலாம் இல்லை சுண்டைக்காயை கட்டியலாம்?
ஆ
ஹலோ
சுண்டைக்காயா?
சுண்டைக்காயை வைக்கிறீங்களா?
சுண்டைக்காய் அதுக்கு கேட்டேன்.
ஏங்க எதுக்குங்க சுண்டக்காய் கேட்குறீங்க ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்குன்னு?
ஐயோ, சுண்டைக்காயை எடுத்து உள்ளே போட்டு போட்டு விளையாடுறதுக்கு பைத்தியம் பிடிச்சவள.
ஹலோ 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 இந்தாங்க.
ஆ அது ஏங்க அங்கே போய் உள்ள போட்டு விளையாடுறீங்க?
சுண்டை அது இல்லை, ரெண்டு லிட்டர் பாலை கால் லிட்டரா சுண்டை.
அதான் பால் சேர்த்தா எதுக்குங்க சுண்டைக்காயின்னு தான் கேட்குறேன்.
ஓஹோ, சுண்டை காய வச்சா நீ இது
ஏங்க பால் மூணா நாள் தானே ஊற்றுவாங்க.
இது உடம்பால் தெளிக்கிறதுன்னு நினச்சிக்க.
சரி ஓகே.
பைத்தியம், நீ வர காப்பி போட்டு எடுத்துக்க.
ம் ஆஹா.
வாழைப்பழம் மட்டும் இங்கே லோக்கலில் வாங்கிடாத,
வாழைப்பழமா?
சிறு சிறு சிறுசாக இருக்கும் போகிறான்.
ஆ
கேரளாலேருந்து வந்து தெரியுமா நேந்திரம் பழம் இவ்வளோ நீளம் இருக்கும்.
ஆ ஆ உண்மையிலுமா?
சுத்தியமாக பார்த்தது இல்லையா நீ? சிப்ஸ் போடுவாங்க பார்த்தது இல்லையா?
ஆ
சரட்டு சரட்டு சரட்டுன்னு இவ்வளோ நீளம்.
ஆஹா
அதில் ஒரு நாலு பழம் வாங்கி வை,
ஆ ஏங்க?
அங்கே கூசுதா?
வேறு வழி இல்லை. அந்நேரத்தில் கடை கண்ணிலாம் அடைச்சிருவாங்க.
ஆ ஆ
பசிக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இருக்காது. இது இருந்துச்சுன்னா ரெண்டு உரிச்சு உள்ளே தள்ளிட்டு பேசாமல் படுத்துக்கலாம்.
அப்போ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தேவை பழம் தான், நீங்கள் தேவையில்ல.
ஆ ஏய், நான் இல்லாம
அப்புறம் எதுக்கே நீனு? ஏ.